அந்த மேடம் இருந்துட்டு இப்போ இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதுவும் நம்ம மல்லியும், வெண்பாவும் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா, ஹேப்பியா இருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே அவங்க கண்ணோட கண் கூட வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அப்சர்வ் பண்ணி கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது, ஏது நடக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கு இப்போ மல்லி, அதாவது நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காரு இல்லையா? ரெண்டாவது கல்யாணம் பண்ண அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கரெக்டா வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்களா, அவங்கள பொண்ணு மாதிரி பாத்துக்கிறாங்களா, தன்னோட பொண்ணு மாதிரி பாத்துக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்றதுக்காக தான் இங்க அவங்க பார்த்தது மட்டும் இல்லாம அவங்க கண்ணே பற்றும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயாலே சொல்றாங்க. அதாவது மல்லியையும் வெண்பாவையும் பார்க்கும்போது கண்டிப்பா நான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டேன், அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அம்மா பொண்ணு கிடையாதா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களா, அவங்க உண்மையான அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்களா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கறாங்களே தவிர இங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமா நம்பவே மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னது மட்டும் இல்லாம அதை நினைக்கும் போது எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா இங்க வந்து பார்க்கும்போது வெண்பா இருந்துட்டு மல்லியை பத்தி சொல்லும்போது, மல்லி இருந்துட்டு வெண்பாவை பத்தி சொல்லும்போது ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டு இங்க உண்மையிலேயே தாயி புள்ள மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கிறது உண்மையிலேயே வேற லெவல் விஷயம். இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. விஜய் இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டியை மட்டும் நீங்க விட்டுறவே விட்டுறாதீங்க. உங்க பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சந்தோஷமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத வந்த கொஞ்ச நேரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே பார்த்துட்டேன், எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்டுபிடிச்சிட்டேன். இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அதே மாதிரி இந்த வீட்டில் இருக்க மற்றவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்சர்வ் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இங்க நெகட்டிவா வந்து அந்த அப்சர்வ் பண்ண விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்ல சப்மிட் பண்ணா நெகட்டிவா போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா இங்கிருந்து நம்ம விஜயை கை விட்டு போயிடுவாங்க, அதாவது அவங்க தாத்தா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த ராஜேஸ்வரிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை பிடிக்கும், வெண்பாவையும் பிடிக்குமா அப்படின்னு கேட்டா விஜயை பிடிக்கிறதுனால வேணா வேணா வெண்பாவை பிடிக்கலாம். அதே மாதிரி விஜய்க்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா செய்யறதுக்காக தான் இங்க இருந்துட்டு இருக்காங்க. அக்கா இங்க பாருங்கக்கா, இங்க என்ன நடந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அதை வந்து பெருசா எடுத்துக்காதீங்க, எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாமே வெண்பாவுக்காக வெண்பாவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ராஜேஸ்வரி இங்க வச்சு செஞ்சுட்டு இருக்காங்களே அந்த ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஹாப்பியா இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாளா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இவங்க தான் வந்து பணக்காரங்க அப்படின்ற மாதிரியும் நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏழை அப்படிங்கிறதுனால கஷ்டப்பட்டுட்டே இருக்கலாம், அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாலும் யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. ஆனா இந்த மேடம் இங்க இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட ராஜ்யம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்க போகுது. என்னதான் இந்த ராஜேஸ்வரி ராஜி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேர்ல வச்சிருந்தாலுமே கூட ஆனா ராஜ்யம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தலை தூக்கி நிக்கிறது நம்ம மல்லிகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம மல்லி பேரை சொல்லி நம்ம அன்னபூர்ணியும் அதே மாதிரி வெண்பா ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு அக்கா கொஞ்சம் பொறுத்துக்கோங்கக்கா, வேற என்ன பண்றது, வேற வழி இல்லையே, அவங்க சொல்றது எல்லாத்தையுமே நம்ம பண்ணி தான் ஆகணும், இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்ல வேற ஏதாச்சும் சப்மிட் பண்ணி வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையை விட்டு போற மாதிரி ஆயிடும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா உன் தம்பியை நீ உயிரோடவே பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா தனியா பார்த்து பேசும்போது இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு ஏ மல்லி, நீ ஆட்டமா போட்டுட்டு இருக்க. இப்போ உன்னோட காலம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்படி இருக்க. முதல்ல இந்த விஷயம் எல்லாமே முடியட்டும். அதே மாதிரி வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா அ விஜய்க்கு தான் முழு, அதாவது விஜயோட பொண்ணு தான், விஜய் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கோர்ட் முடிவு பண்ணட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களெல்லாம் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கும் ஒண்ணுமே புரியல, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு. அவங்க எதையுமே வேணும்னு பண்ணல. இங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற வழி இல்ல. அ நம்ம விஜயையும் வந்து விஜயையும் வெண்பா ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் யாரும் எதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சிடக்கூடாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சாங்க. இங்க வந்து நம்ம வெண்பாவுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அன்னபூர்ணிக்கு என்ன மோட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமா விஜயையும் மல்லியும் ஒண்ணு சேர்த்துடணும்னா, இப்போ ஒரு சில ஆதாரங்கள் எல்லாத்தையுமே நம்ம அன்னபூர்ணி கொண்டு வர போறாங்க. அதாவது ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்து பிளான் போட்டு எவ்வளோ பெரிய விஷயத்தை எல்லாத்தையும் இதுக்கு முன்னாடியே செஞ்சாங்க. அதுவும் கடைசியா செஞ்சு முடிச்ச விஷயம் என்ன, நம்ம விஜயை வந்து பார்த்தீங்கன்னா மயக்கிறதுக்காக ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து எதனா இருக்கா, டேப்லெட் எதனா இருக்கா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னது எல்லாமே இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி வந்துட்டு இப்போ வெளியே கொண்டு வர போறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் ஆப் ரெடியாக இருந்துட்டு இருக்கிறது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.